சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. தமிழக சட்டப்பேரவை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைப்பு, சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. இடைநிலை ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவுறுத்தல். காவிரி நீர் மேகதாது அணை விவகாரம் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி. அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் நபர்களுக்கு பொறுப்பு, தமிழக வெற்றிக் கழகம் அறிவிப்பு. கலாஷேத்ரா கொடும் பழிக்கு உள்ளாகியுள்ளது, சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. புதிய சட்டமன்றம் கட்ட ஆளுநர் தமிழிசை தடையாக உள்ளார், புதுச்சேரி சபாநாயகர் குற்றச்சாட்டு. மோடிக்கும் அவர்களது தேசபக்தர்களுக்கும் உணவளிப்பதை விவசாயிகள் நிறுத்த வேண்டும், நடிகர் கிஷோர் கருத்து. அயோத்தியில் கோயில் கட்டுவதில் தடைகளை ஏற்படுத்த காங்கிரஸ் முயன்றது, பிரதமர் மோடி பேச்சு. மேற்கு வங்க பூங்காவில் உள்ள சிங்கங்களுக்கு வைக்கப்பட்ட அக்பர், சீதா என்ற பெயர்களை மாற்றுக, மாநில அரசுக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அறிவுரை. மல்லிகார்ஜுன கார்கே உயிருக்கு ஆபத்திருப்பதாக மத்திய உளவுத்துறை தகவல், இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கல். ஐஸ்வர்யா ராயை தொடர்ந்து இழிவுபடுத்துகிறார், ராகுல் காந்தி மீது பாஜக விமர்சனம். இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவு. சென்னையில் மார்ச் இருபத்தி இரண்டில் நடைபெறும் முதல் I P L போட்டி, சென்னை பெங்களூரு அணிகள் பல பரீட்சை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான I P L போட்டி காயம் காரணமாக முகமது ஷமி விலகல் என தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.